Hi friends, நாங்க யஷ்வி. இன்னைக்கு தான் நம்மளோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் பொங்கல். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா போகி பொங்கல் இருந்துச்சு. என் அம்மாலாம் வீடு நல்லா நீட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு தான் நம்மளோட மெயின் பொங்கல். பொங்கல் வச்சு என் தம்பியை பார்த்தீங்களா? எங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. நானும் என் தம்பிலாம் போய் ஒரு சமாச்சாரம் நடந்துச்சு. நீங்க ஷார்ட்ஸ்ல பாத்தீங்களா என்னன்னு தெரியல. இவ முடி வச்சுட்டு நல்லா இருந்தா, அப்படியே ஏதாவது சட்டி பானை மாதிரி ஆயிட்டானே. எல்லாருக்கும் இனிய ஹாப்பி பொங்கல். இங்க பாத்தீங்களா மொட்டை மண்டை? எனக்கு அந்த பெட்ல போய் உட்காருமா. இப்பதான் நானும் எழுந்தேன். அதனால பொங்கல் காஸ்டியூம் போட்டு நான் ரெடி ஆயிட்டு வரேன். இதுதான் என்னோட பொங்கல் ட்ரெஸ். என்னோட காஸ்டியூம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே இது என்னோட பிரேக்ஃபாஸ்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, இதுல நிறைய ஸ்பெஷல் திங்ஸ் இருக்கு. அதுதான் என் தம்பி இட்லி, வடை, தக்காளி சட்னி, சட்னி, கத்திரிக்காய் கொத்து. உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு கத்திரிக்காய் கொத்து பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப வாங்க சாப்பிடலாம். இப்ப வாங்க சாப்பிடலாம். உம் பொங்கல் வைக்க போறோம். நம்ம பொங்கல் பானை வச்சாச்சு. இப்ப வந்து இது ரொம்ப தண்ணி, அதுக்கப்புறம் பாலும் உள்ள நம்ம ஊத்தி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பொங்க வரும்போது நம்ம கேஷ்யூ நட்ஸ் வறுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வெல்லமும் அரிசியும் நம்ம போட போறோம். நான் நேத்திக்கு ஒரு பானை கலர் பண்ணேன். ஆனா கலர் பண்றதுக்கு முன்னாடி அதை ஒழுங்கா நான் வாஷ் பண்ணல. அதனால இன்னைக்கு வந்து அதை வந்து உள்ள நல்லா மண்ணு ஸ்மெல் வருது. அதனால நாங்க அதுல பொங்கல் வைக்கல. இன்னைக்கு என் அம்மா போய் வெங்கல பானை வந்து இன்னைக்கு காலையில போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால அதுலதான் இப்ப பொங்கல் வச்சிருக்கோம். கலர் பண்ண பானையும் உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன். என் பானை எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பொங்கிருச்சு.
பொங்கலோ பொங்கல். ஃபர்ஸ்ட் சக்கரை பொங்கல் பொங்கிருச்சு, இப்ப பால் பொங்கல் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஓ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்ப வாங்க சாமிக்கு பொங்கலை நைவேத்தியம் பண்ணலாம். இப்ப வாங்க சக்கரை பொங்கல் சாப்பிடலாம்.
ஓகே, நான் எது கூப்பிட்டாலும் உங்க
சுட சுட இருக்கு,
எக்ஸாக்ட்லி. எல்லாத்தையும் வேண்டாம், வெங்காயத்துல கையில கொடுத்தா போதும்.
யம்மியா இருக்கு. என்னால ஒரு சைஸ் தான் வாயில வைக்க முடிஞ்சுச்சு, ஏன்னா ரொம்ப சூடு. இப்பதான் அடுப்புல இருந்து எடுத்து அப்படியே கொடுத்துருக்கா என் அப்பா.